எதுவுமே வேண்டாம். ஓம் வசி பாம்பாட்டி சித்தரை போற்றி போற்றி அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், அந்த பாம்பாட்டி சித்தர் நம்ம தேடி வருவார். முருகாச்சரணம் கந்தாச்சரணம், நான் எல்லாருக்குமே அதான் சொல்வேன். முருகாச்சந்தம் கந்தாச்சரணம், வேலுண்டு வினை இல்லை அப்படின்றதான் எல்லாம் சொல்லுவோம். கந்தனுண்டு கருணை உண்டு. ஓம் முருகாச்சரணம் கந்தாச்சரணம் என்ற ஒரு நாமத்தை சொல்லி ஓம் வசி பாம்பாட்டி சித்தர் போற்றி போற்றின்னு சொல்லிட்டு தினமும் பாம்பாட்டி சித்தருடைய அந்த திருவுருவ படத்தை வைக்கணும்னே கிடையாது. நாகத்தோடு இணைந்திருக்கின்ற அந்த முருகர் இருப்பார் பாருங்க. கால் கிட்ட நாகம் சுத்தி இருக்கும் முருகர் தனி வடிவா இருப்பாரு. அந்த நாகத்தோடு இருக்கிற அந்த முருகனுடைய வழிபாட்டை வந்து வைத்து இந்த 6 நெய் விளக்கை ஏற்றி விடிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரம், அந்த நேரத்தை தான் இந்த நான் பாம்பாட்டி சித்தர் வழிபடணும். ஏன்னா அந்தி சாய்ந்தாலே நம்ம நாகோன்ற வார்த்தையை சொல்லவே கூடாது, சர்பன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க புத்துக்குள்ள அடங்கி இருப்பாங்க, அவங்கள நம்ம எழுப்பக்கூடாது. அவங்களுக்கு.